அதுல வந்து அந்த கட்சி உங்களை மெம்பர் சொல்லி மெம்பர் ஃபோம் எல்லாம் வேண்டி நிரப்பி பணம் கட்ட சொல்லி எல்லாம் அந்த உங்களுக்குரிய ஒரு குரூப் ஒன்றை உருவாக்கி அதில் தான் எல்லா தகவல்களும் தெரிவிக்கப்பட்டது நான் வலியாமல் தென்மேற்கு பிரதேச சபையில நின்ற நான் வேட்பாளராக நிற்கிறதுக்காக என் பெயர் விவரம் என் ஆவணங்கள் எல்லாம் கொடுத்தன அது வந்து அது இருந்தவர் வந்து ராமநாதன் அக்கினா பாராளுமன்ற உறுப்பினர் அவர் எல்லாம் ஊடகத்துல தான் எல்லாம் சொல்லி ஊடகத்துல ஒரு தம்பியை அறிமுகப்படுத்தி விட்டவர் ஒரு இந்திரஜித்த பொறுப்பா அவரை விட்டார் வந்து தொடர்பு கொண்டவர் நம்பர்ல அவர் தான் தொடர்பு கொண்டு ஒன்று நானும் என்னட்டா அவரை நம்பி மக்கள் எல்லா மக்களையும் மாதிரி நானும் அவரை நம்பினேன் என்னென்னா பாராளுமன்றத்துல போய் எல்லாத்தையும் கதைக்கிற அப்ப எங்கட ஊர் மக்களுடைய பிரச்சனையும் அவர் மூலம் கொண்டுள்ள ஒரு நம்பி நான் போய் நானும் அதுல சேர்ந்து கேட்போம் என்று சொல்லி ஓமன் சொல்லி எல்லாத்தையும் கொடுத்தனாங்க கொடுத்த டைம்ல அவை அந்த குரூப்ப உருவாக்கின உடனே நாங்கள் கருத்து போட முடியாம குரூப்ப அவை முக்கியமான அவை மூன்று பேரும் தான் அதுல போடலாம் அர்ஜுனாவும் கௌசல்யா அந்த லட்சியன் தம்பி மூன்று பேரும் தான் அதுல கருத்துக்கள் அவை என்ற இதுகளை மட்டும்தான் போடின கருத்துக்களை கேட்கறதுக்கு எங்களுக்கு அதுல ரெண்டு எனக்கு ஒரு லைட்டா அதுலயே சந்தேகம் வந்துட்டு ஏனும் எப்படி மறைக்கணும் அதைத்தான் நாங்களுக்கு உங்கள கருத்தை வெளியிட முடியாம இருந்தது அப்ப எங்கள்கிட்ட வந்து வந்து அந்த தம்பி தானே இல்ல வாங்கிட்டு போறார் சைன் எல்லாத்தையும் எங்கள்கிட்ட வேண்டிட்டு போனார் நான் அப்ப கேக்குறேன் தம்பி நாங்கள உதவி செய்யணுமோ சொல்ல இல்ல இல்லையாக்கா நான் இல்லையா அவரை நாங்க சந்திக்கணும் இப்ப எங்களை சந்திப்பேன் எல்லாத்தையும் நான் கேக்குறேன் கேட்க சொன்ன இல்லையாக்கா அவர் பட் நேரம் இல்லாம ஓடி திரியுறாரு ஆனா ஊடகத்துலதான் சொல்றேன் ஆக்கள் இருக்கிறவனே ஆக்கள் பற்றாக்குறை இருந்தார் அப்படி அப்படின்னு நான் ஓடி திரிகிறேன் ஊருக்கு எல்லாம் ஓடி இந்த பக்கத்துல நான் வடக்கு பிள்ளாக்கு எல்லாம் போய் கே கேக்குறேன் செய்யக்கூடிய புள்ளையாள இருக்கிறேன் பொம்பளை பிள்ளை எல்லாம் கேட்க ஓமன்ட்டு சொன்ன புள்ள அடுத்த நாள் அந்த உறவினர்கிட்ட விசாரிச்சிருக்கிறா அப்படி அர்ச்சனா பேட்டி விசாரிக்கிற அவரை சொல்ல அவர் பேசுவார் நல்லவர்கள நான் பேசி இதை கிளச்சி விட்டுறேன் நீங்க என்னோடனா அந்த புள்ள அடுத்து நான் அப்படியே போன் எடுத்து சொல்லுது ஐயோ நாங்க பெரிய இல்லை அவர் பேசுவாராம் கடைசி வரையும் நான் பெற மாட்டேன்னு எல்லாம் சொல்லிட்டு அப்ப நான் இல்லாட அந்த கடைசியா ஆக்கள் பற்றாக்குறையில நான் என்ன மகள் படிக்கிற மகள் இவங்க இதெல்லாம் ஆக்கள் பற்றாக்குறைக்காக கொடுத்தன அப்படி கொடுத்தா இல்ல இதுல போம் எல்லாம் வேண்டி சைன் வேண்டிட்டு சைனும் கடையில தான் வந்து வேண்டிட்டார் கடையில தான் எல்லாம் வேண்டி போட்டு நான் கடைசி நாளும் கேட்கிறேன் காசு கட்ட கடைசி நாள்ல அந்த காசு பற்றா அப்படி வாய்ஸ் மெசேஜ் போடிட்டு வாய்ஸ் மெசேஜ் போட்டவ காசு பற்றா அப்படியா இருக்கு இல்லையா வீட்பாளரும் காசை போடுங்கோ காசு பெற்றாக்குறையா இருக்கு கடைசி நாள் பத்தொன்பதாம் தேதி தான் முடிவு டேட் அதுக்கடையில போடுங்கோ நீங்க வேர்ட் பால் இல்லாத பட்சத்துல அந்த காசு திருப்பி தரப்பட மாட்டேன் நானும் என்ன செய்வேன் உடனே காசு நான் உடனே மாறி கொண்டு போய் ஐயாயிரம் ரூபாய் அக்கௌண்ட்ல அந்த லட்சிய நட்ட தம்பி தன் அக்கௌண்ட் நம்பர் எல்லாத்தையும் குரூப்ல போட்டிருந்தவர் கொண்டு போய் அந்த காசு ஐயாயிரம் ரூபாயும் போட்டுட்டு வந்தேன் அப்ப காசு நாங்கள இன்னத்துல பாக்குறோம் கட்சி இதெல்லாத்தையும் அவர் யூடியூப்ல தான் பார்க்க வேண்டி கிட ஊடகத்துல எல்லாத்தையும் சொல்றாரு அதை பார்த்து பார்த்து தான் தெரிய வேண்டி கிட கடைசி நாளும் அந்த முதல் நாள் வந்து சைன் பண்ணி கேட்கிறேன் தம்பி நாங்க விரவணும் இல்லோ விர தேவையில்லை இல்லையாக்கா நீங்க விர தேவையில்லை என்ன தம்பி எல்லாத்தையும் சொல்லி போட்டு வேண்டி கொண்டு போயிட்டு கடைசியா அந்த பன்னெண்டு மணி ரிஜெக்ட் அண்டு டேட் முடியுது இருபதாம் தேதி க்ளோசிங் டேட் எங்களுக்கு தெரியல அப்ப இரவு ஆறு மணிக்கு யூடியூப்ல அர்ச்சுனாண்ட யூடியூப்ல பெருகுது பா பார்த்தா ரிஜெக்ட் அண்டு சொல்லப்படுது வெளியாமன் ரிஜெக்ட் அண்டே எனக்கு பெரிய ஒரு விடி விழுந்த மாதிரி தெளில அப்போ நான் என்னென்ன உடனே இந்த தம்பி ஃபோன் எடுத்து கேட்குறேன் என்ன தம்பி ரிஜெக்ட் அண்டு சொல்லினேன் நீ இதெல்லாம் சொல்ல வெண்ணெண்ணு ஏழு மணிக்கு தான் நான் அறையிறேன் அப்போ எடுத்து கேட்டால் ஓமாக்கா ஃபைல் ஒன்றும் அங்கே குடுபட இல்லை நாங்கள் யூஎஸ் கோர்ட்டலில் அவர் கௌசல்யில் ஏழு முப்பதுக்கு தங்களுக்கு வந்து நிற்க சொல்லி தங்களுக்கு மெசேஜ் அனுப்பினவா காலமே வந்து நில்லுங்கொண்டு நாங்கள் மூன்று பேர் வலிகாம மேற்கு வடக்கு தென்மேற்கு மூன்று இதுல பொறுப்பா நின்றாது அவையே மூன்று பேரும் தாங்கள் போய் யூஎஸ் போட்டதில்ல காலை மேல வந்து வெயிட் பண்ணினது இப்ப பையன முக்கால் வரையும் வெறே இல்லையா கூப்பிட கூப்பிட வெறையிலையண்டதும் தாங்கள் போய் வந்து அட்ரஸ்யா ஒன்றும் செய்ய இல்லாம அந்த போல தாங்களெல்லாம் நிரப்பி ரெடியா பண்ணி வச்சிருந்ததா பயனுள்ள முக்கால் அடிக்கிற டாக்டருக்கு அடிக்க அதை சொல்ற ரொம்ப செய்யறீங்க பாங்கொண்டு நாங்கள் கேட் பயனுள்ள முக்காலுக்கு போய் நீங்க என்ன செய்ய முடியுமாங்க அங்க போனா அங்க ஃபைல் உள்ளுக்கு போகவே இல்லை பன்னெண்டு மணிக்கிட்டே ஆச்சு ஜூஎஸ் போட்டல இருந்து இப்ப கச்சேரிக்குள்ள போகவே பன்னெண்டு மணி ஆயிரும் அப்ப பன்னெண்டு மணிக்கு கொண்டு எப்படி கொடுக்குறதுன்றே நான் பேசி போட்டு மூன்று பேருக்கு எல்லாருக்கும் வாய்ஸ் மெசேஜ் போட்டு விட்டேன் இப்படித்தான் எங்களுக்கு பதில் சொல்லுங்க இதை நான் சும்மா விட போறது இல்லையா நான் டென்ஷனாக கட்டி போட்டு அவர் பிரகாஷ் வடமராட்சிக்கு இதா இருக்கிறார் கருத்துல இதுல கொடுப்பார்களா இருக்கிறவர் அவரையும் அவர் தான் என்ன முக்கியமா இதுக்குள்ள கொண்டு வந்ததே அவர் தான் நீங்க நில்லுங்க நான் ஆட்கள் கட்டா கூட என்ன சொல்றேன் நான் தம்பி நிக்க எனக்கு வேணாம் எனக்கு வேறு ஒரு இதுல நான் எனக்கு வெறும் இது மக்களுக்கு மக்கள் என்ன இந்த முகத்துக்கு போடுறோம் நான் இந்த ஊர் மக்களுக்கு செய்யணும்ன்றதுக்காக தான் எதுக்க நிற்கணும் இல்ல இல்ல நில்லுங்கோ ஆக்கள் இருக்கணும் நீங்க எதாவது நிக்க நாங்க பார்த்தா ஒரு தரம் இல்லை அவருக்கு ஒரு தரம் அதுக்கு பிறகு போன் அடிக்கணும்ல இல்ல நாங்கள் எடுக்க அப்ப நான் என்ன செய்யணுண்டா அடுத்த நாள் பேசி போட்டுன்னு வச்சுட்டேன் அடுத்த நாள் தேர்தல் ஆணையாளர்கிட்ட போனேன் வெள்ளிக்கிழமை போய் அவள அங்க போகத்தான் முழு உண்மையும் எனக்கு தெரிய வந்தது இப்ப ஃபைல் கொடுக்கவே இல்லை அங்க உள்ளுக்கு போகாம உள்ளுக்கு போனா தான் ரிஜெக்ட் சொல்லுவீன கேட்டேன் கடிதம் என்ன சார் இல்ல ஏன்னண்டா அர்ச்சனாவை கூப்பிட்டு தேர்தல் ஆணையால ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முந்தைய காசு கட்ட போன இடத்த அப்பள விலங்கப்படுத்தி இருக்கிற தேர்தல் ஆணையாளர் இப்ப நீங்க உங்களோட தனி பேர்ல காசு கட்ட முடியாது சிஏச்ச குழுவுலதான் தானும் அந்த தனித்தனி இது பாராளுமன்ற தேர்தல் மாதிரி இல்ல உள்ளூராட்சி தேர்தலுடைய சட்ட திட்டங்கள் வேற அப்ப அதால நீங்க கட்ட முடியாது காசு அப்ப ரெண்டு பேரையும் நிறுத்தி வச்சு படிவ கௌசல்யாவையும் ராமநாதன் அச்சனாவையும் வச்சு புலங்கப்படுத்தி இருக்கிறேன் அப்ப ராமநாதன் நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன் நீங்கள் இவ்வளவு விவரமான நீங்கள் பாராளுமன்றத்துல பட்ஜெட்டுக்கு எல்லாம் புத்தகம் படிச்சு புலங்கப்படுத்துறீங்க உங்களுக்கு ஒவ்வொரு டிசிசி மீட்டிங்க போய் ஒவ்வொரு அதிகாரியையும் கேள்வி கேட்கறீங்க ஆ உங்களுக்கு தெரியாத இந்த சின்ன விஷயம் போவ நிரப்புறது அப்படி ஆக்கள் காசு கட்டி அப்படி உங்களுக்கு வடிவா செய்ய முடியும் இந்த விவரம் எல்லாம் தெரிஞ்சிருக்கு உங்களை நம்பி நின்ற ஒரு கூப்பிட்டீங்களா கூப்பிடல திட்டம் செக் பண்ணிருக்கிறீங்க வலிகாமத்தை நான் அப்படித்தான் சொல்றேன் நான் இன்னைக்கு வந்தது இந்த மக்களுக்கு நம்பி இருக்கிற மக்கள் நான் எனக்கு ரெண்டு வாய்ப்பு கிடைச்சாது நான் அதை விட்டுட்டீங்க வந்து எவட நின்றது ரெண்டா ஊர்ல இருக்கிற மக்கள் சொன்ன காரணம் ராமநாதன் மாகாண சபையில உங்களுக்கு நான் ஓட்டு போடுவேன் குடும்பத்திலயும் இருபது நானே வந்துட்டேன் பரவாயில்ல அந்த மக்களை ஏமாற கூட கூடதுக்காக நான் இந்த வந்துடுறேன் நிச்சயம் சரியோ நான் அவ்வளவு ஏமாத்தி போட்டீங்க நீங்க அவள் அவங்களுக்கு ஒரு போறது இல்ல உள்ள கூப்பிட்டங்களை கரைச்சு வடிவாத நிரப்பி

சரி எங்களுடைய இருக்கிற மக்கள் எங்களோட இருக்கிற வேட்பாளர் எங்களுடைய கட்சிகளை நாங்க நம்பாம உங்களை நம்பி ஏமாந்துட்டோம் ஆனா இது எனக்கு ஒரு படிப்பின எங்களோட மக்களுக்கும் இதோட விழிப்புணர்வு விரோத தான் நான் வந்திருக்கிறேன் எல்லா மக்களும் இது ஒரு இதாண்டி போட்டு எங்க என்ன செய்யணுமாட்டா நீங்க இவர் சொல்றது ஓட்டு போடாதீங்க இவரை நம்பி ஓட்டு போடாதீங்க ரெண்டு தேவை இவர் ஒரு தலைமத்துவம்டா எப்படி இருக்கணும் பாராளுமன்றத்துல நீ பத்து பேர் என்ன பத்து பேரை தலைத்துவத்தை நடத்த முடியாது

உள்ளூராட்சி தேர்தல் இது வந்து அரசியல் இல்லை இது வந்து கிராமங்களுக்குள்ள நாங்கள் கட்டுற பணத்தை உங்களுக்கு திருப்பி வர போகுது அடிவட்டு பேண்டிதான் இந்த உள்ளூராட்சி தேர்தல் ரைட் அப்ப அதில் நாங்கள் வந்து மற்ற கட்சியை போட சொல்ல நினைவைக்கு மக்களை தேவை செய்து நான் உங்களை கும்பிட்டு கேக்குறேன் இவர் சொல்ற எந்த கட்சியை நீங்கள ஆதரிக்க வேண்டாம் மும்போட ஊருக்கு யார் நெல்லது செய்வினா

எங்களை தொகுதியில இருந்து அந்த தம்பி நாற்பதாயிரம் இது காசு போட்டிருக்க ஒவ்வொரு தொகுதியிலிருந்து வெளிநாட்டுல இருக்க வெளிநாட்டுல இருக்கிறவையும் வெளிநாடுல இருக்கிற புதிக்கண்ட ஒரு தனி இது ஒரு வாக்கி கலைக்கிறீர்களா டெய்லி வேலை நீங்க பாட்டு நீங்கள் எல்லாம் வளர்த்து விட்டு அடிமட்டத்திலே இருக்கிற அப்பாவி மக்களை நம்ப வைக்கிறீர்கள் சரியா மக்கள் அடிம உண்மையா அரசாங்க உத்தியோகன் மாதிரி விவரமா இருக்கணும் இவரம் ஆயிடும் நான் அடிமட்டத்துல இருக்கிற மக்கள் இவரம் இது நடக்க கூடாதுக்காக தான் நான் வந்தா எனக்கு என்ன ஆனாலும் வர விலை ரைட்டா நீங்க என்ன என்னதுக்கு போறப்படியா இவர் பேசுவார் பொம்மல பண்ணுவார் தேவையில்லாத கதையால் தேவை எந்த விமர்சனத்தை நான் வந்திருக்கிறேன் இவர வெளியில சொல்லுவோம் கடைசரை நம்ம எங்க மக்களே நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்காக இருந்து சில மணி நேரங்களில் வழியில் வந்து நாடாளுமன்ற வேட்பான தாக்கல் செய்தவர் சிறப்பாக செய்தவர் ஆனால் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு நீண்ட காலம் இருந்தது அதே ஏன்பாரண ஒரு மொழி முறையில திட்ட மொழி முறையில தவறான வேட்பு தாக்கல் செய்யப்பட்டதுக்கான காரணம் வெளிநா இருக்கலாம் வந்தாங்க காசு கட்ட போன சொன்னாண மற்றது இவற்ற வாக்கு வந்து தென்மராட்சி தென்மராட்சியில இவருக்கு வடமராட்சி தக்க வச்சா காணும் கண்டுகொள்ள திட்டமிட்டு நிராகரிக்கப்பட்டிருக்கு நான் சொல்றேன் அடிச்சு சொல்றேன் இது திட்டமிட்டு நிராகரிக்கப்பட்டிருக்கு இவர் யூடியூப்லாம் ஓடி ஓடித்தின் சைன் வாங்கினா எல்லாம் போய் சுத்த போய் நான் ஒவ்வொரு யூடியூப்ல எனக்கு விளங்குது போய் ஆக்கள் பற்றாக்குறையில

டைம் அது சரியா செய்தவையாண்ட பார்த்து போறியா ஏன் இவ்வளவு விவரமான அர்ச்சுனா இந்த பாராளுமன்ற தேர்தலில் பண்ணதுக்கான லெட்டர் காட்டினவரா ஆ மதியங்களை காட்டினவராட்ட அவல்ஸ் வாட்ஸ்அப் குரூப்ல இணைக்கல என்னது அது உண்மை பதினாறாம் தேதி காசு கட்டினா அந்த அந்த தலைவர் கட்டப்பட்டிருக்கு ராமநாதன் அச்சுனாண்ட பேர்ல காசு கட்டலாதுன்னு ஒவ்வொருத்த பிரிவிலே இருக்கிற பொறுப்பான தம்பியாக்கள் பேர்கள் எல்லாம் காசு கட்டப்பட்டிருக்கு

மோசடியானவர் இவரை இனிமேல் நம்ப கூடாது மக்கள் என்றதுதான் என்ற உண்மையான கருத்து நாங்க நாங்க மக்கள் எங்களுக்கு இருக்கிற நாங்களே பேஸ் பிரச்சனைடா மற்றவையை நம்பி நம்பித்தான் நாங்கள் இந்த நிலைக்கு வந்திருக்கிறோம் அது ஒரு பெரிய தலைவர் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் அவரே சொல்லி இருக்கிறார் மற்றவையெல்லாம் பழிய சுமத்தி தண்டி அவை செய்வின கொண்டு போட்டு இருக்காது எங்க மக்களுக்கு நாங்கள் நாங்கள் எங்கட பிரச்சனைக்கு நாங்கள் கொடுத்து நாங்கள் தண்டோம் ரைட்டா அதுதான் என்னுடைய இது மக்கள் நீங்க யோசிச்சு அது இந்த கட்சி என்று பார்க்காம இது உள்ளூராட்சி தேர்தலில் யார் சரியாக செய்வினோ என்று உங்களை ஊருக்கு எடுக்கிறவ யார் சரியாக செய்யணுமோ அவைக்கு பார்க்கப்படுமோட்டு கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கிறேன்